ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவத்தே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்திர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காய தே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 8 அத்தியாயம் 22 பலிமகாராஜா தமது வாழ்வை அர்ப்பணித்தல் என்னும் தலைப்பில் பதங்கள் 6-7. யஸ்மின் வைரா அனுபந்தேன வியூடேன விபுதேதரா பகவோ லேபிரே சித்திம் யாம் உ ஹைகாந்தயோகினஹ தேனாஹம் நிக்ருஹீதோஸ்மி பவதோ பூரி கர்மணா பத்தஸ்ச வாருணை பாசைர் ந அதிவ்ரீடே ந ச வியதே. வேர்ட் பை வேர்ட் மீனிங். யஸ்மின் தங்களை வைர அனுபந்தேன தொடர்ந்து ஓர் எதிரியாகவே பாவிப்பதன் மூலமாக, வியூடேன அத்தகைய புத்தியில் உறுதியாக நிலைத்து, விபுத இதரா அசுரர்கள் தேவர்களை தவிர்த்த மற்றவர்கள், பகவ அவர்களில் பலர், ரேபிரே அடைந்தனர், சித்திம் பூரணத்துவம், யாம் எது, ஊக அது பலரும் அறிந்ததே, ஏகாந்த யோகின இது மிகப்பெரிய வெற்றி பெற்ற அஷ்டாங்க யோகிகளின் சாதனைகளுக்கு சமமானது, தேன ஆகவே, அகம் நான், நிக்ருஹீத அஸ்மி நான் தண்டிக்கப்பட்ட போதிலும், பவதா பெருமானாகிய தங்களால், பூரி கர்மனா பல அற்புதங்களை செய்யக்கூடியவரான, பத்த ச நான் கைது செய்யப்பட்டு கட்டப்பட்டு, வாருணை பாசை நாகபாசத்தால், ந அதிவ்ரீடே இதனால் நான் சிறிதும் வெட்கப்படவில்லை, ந ச வியதே அல்லது நான் அதிகமாக துன்பப்படவும் இல்லை. டிரான்ஸ்லேஷன். தங்களிடம் தொடர்ந்து விரோதம் கொண்டிருந்த பல அசுரர்கள் இறுதியில் மிகச்சிறந்த அஷ்டாங்க யோகிகளுக்குரிய பூரணத்துவத்தை பெற்றனர். ஒரே காரியத்தால் பல நோக்கங்களை தங்களால் நிறைவேற்றிவிட முடியும். ஆகவே தாங்கள் என்னை பல வழிகளில் தண்டித்த போதிலும் நாகபாசத்தால் கட்டப்பட்ட நான் வெட்கப்படவோ அல்லது துன்பப்படவோ இல்லை. பர்பட் பை ஸ்ரீல பிரபுபாத். ஜெய் ஸ்ரீல பிரபுபாத். பலி மகாராஜா தன்னிடம் மட்டுமல்லாமல் மற்ற பல அசுரர்களிடமும் காட்டப்பட்ட பகவானுடைய கருணையின் மதிப்பை சரியாக உணர்ந்து கொண்டார். இந்த கருணை தாராளமாக விநியோகிக்கப்படுவதால் பரமபுருஷர் பரம கருணாமூர்த்தி என்று அழைக்கப்படுகிறார். பலி மகாராஜா உண்மையில் பூரண சரணாகதியடைந்த ஒரு பக்தராவார்.
ஆனால் சிறிதும் பக்தர்களாக இல்லாமல் பகவானின் எதிரிகளாக மட்டுமே இருந்த சில அசுரர்கள் கூட பல அஷ்டாங்க யோகிகளால் அடையப்பட்ட அதே உயர்நிலையை அடைந்தார்கள். இவ்வாறாக பகவான் தன்னை தண்டித்ததில் ஏதோ உள்நோக்கம் இருப்பதை பலிமகாராஜனால் புரிந்து கொள்ள முடிந்தது. இதன் பலனாக பகவானால் நிராதரவான நிலையில் வைக்கப்பட்ட தனது நிலையை குறித்து அவர் துன்பப்படவோ அல்லது வெட்கப்படவோ இல்லை. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 8 அத்தியாயம் 22 பலிமகாராஜா தமது வாழ்வை அர்ப்பணித்தல் என்னும் தலைப்பில் பதம் 7 ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை இத்துடன் நிறைவடைந்தது. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீல குருதேவ்க்கு ஜெய். ஸ்ரீல பிரபுபாதுக்கு ஜெய். ஹரி போல்.